சவால் ஓயாதே.
Look up high like a plane, we're about to make it rain.
சவால் தேயாதே.
About to spark all the flames, we back again. சக்க போடு போடு, அச்சங்கள் தேவையில்லவா, வெற்றி நாடை போடு, உச்சங்கள் தூரம் இல்லவா, உன்னை நீயே தேடு, நீ இன்றி நாளை இல்லை வா, நம்பி முட்டி மோது வா வா சவா.
சவால் ஓயாதே, சவால் தேயாதே.
You can say whatever you want, but we don't fret, no. Who you calling the loser, boy? We champ, you know. We got a dream like Martin Luther King, like speed, yeah, we beam. All we, all we do is win. We about to burn up. Put your hands down when you come around the king. You better learn to bow down. When we get to the ground, y'all better run. Coming for the first spot, yeah, we gon' be number one. Who won? Go Vega, look who's got bigger.
ஆறாத காயமில்லையே,
வெற்றி வேறு இரண்டும் ஒற்றை சொல்தான் சிக்காதே.
எழுவதை போல வீரமில்லையே,
உன் பின்னே நீ இருந்தால் உன்னை வீழ்த்த முடியாதே.
கனவுகள் கை சேருமே,
மாற்றத்தை மாற்றி காட்டும் ஆற்றல் ஊரும் முன்னாலே.
ஓடு தினம் தினம் வாழ்வு ரணமே,
ஆற்றலை ஆக்க அழிக்க என்றும் இங்கே முடியாதே. Fire on fire, making all your vibes expire. Burning up your losers and haters. Man in the mirror took me up higher. Home felt like the whole world on my shoulder. Then you point your trigger finger. If this is your war, then I'm the soldier. Show me my flag, I'ma play my fire, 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 fire.
கலங்காதே எவனும் இங்கே, அவனவன் அளவுக்கு புயல் தானே. புது வரலாறு எழுத இங்கே வா வா நீ.
வா, இந்த நொடிதானே உன் வாழ்வை மாற்றும் நொடி. வா, இந்த வழிதானே உன் வேகம் ஏற்றும் வழி. வா, உன்னை பற்றி பேச ஊடகம் போட்டி போடும். வா, வென்று காட்டும் போதும். வா வா சவா. முட்டுக்கட்டை எல்லாம் முட்டு தரும் முன்னேறு. Look up, fly like a plane, we're about to make you rain. கண்கள் சிப்பியானால் கண்ணீர் கூட முத்தாகும். சபா.
மதுரை மாதரே பாராகும் கீரல்கள் துணிவோடு, பாகங்கள் திமிரோடு, சீருங்கள் வாருங்கள் வாருங்கள் பூமியின் கோலங்கள் இது உங்கள் காலம். இனிமேல் உலகம் பார்க்க போகுது மனிதியின் வீரங்கள். சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே. நன்றி கடன் தீர்ப்பதற்கே கருவிலே உன்னை ஏந்துமே. ஒரு முறை தலைகுனி உன் வெற்றி சிங்கம் முகம் அவன் பார்ப்பதற்கு மட்டுமே. ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு. ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு.
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே. நன்றி கடன்
தீர்ப்பதற்கே கருவிலே உன்னை ஏந்துமே. ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு. அன்னை தங்கை மனைவி என்று நீ வடித்த வியர்வை உந்தன் பாதைக்குள் பற்றும் அந்த தீயை அணைக்கும். நீ பயமின்றி துணிந்து செல்லு.
உன்னால் முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே. உன்னால் முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பொய் பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே. உலகத்தின் வழியெல்லாம் வந்தால் என்ன உன் முன்னே, பிரசவத்தின் வழியை தாண்ட பிறந்த அக்கினி சிறகே எழுந்து வா. உயர்ந்து வா. அக்கினி சிறகே, உன் ஒளிவிடும் கழாவை சேர்ப்போம் வாதை சகதியில் விழாமல் பார்ப்போம் வா. ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு. ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு.
இது காயங்கள் மாறும் கலங்காதே, உன் துன்பம் வீழும் நாள் வரும். உனக்காக நீயே உதிப்பாயம்மா, உனதாற்றல் உணர்ந்திடுவாய். விடியல் ஒன்றை கூவி ஏற்றுவாய், விடியல் ஒன்றை கூவி ஏற்றுவாய். சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே.
தீர்ப்பதற்கே கருவிலே உன்னை ஏந்துமே. ஒரு முறை தலைகுனி உங்கட்டு சிங்கம் உங்கம் பார்ப்பதற்கு மட்டுமே.
ஏறு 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 நெஞ்சில்
வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும். உயர்ந்து நில்லு. அன்னை தங்கை மனைவி என்று நீ நடித்த உயர்வை உந்தன் பாதைக்குள் பற்றும் அந்த தீயை அணைக்கும். நீ பயமின்றி, நீ பயமின்றி, நீ பயமின்றி துணிந்து செல்லு.
Uh, uh, yo, yo, Honey Singer. Anirudh, Anirudh.
Speed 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 வேணும், ஸ்பீடு காட்டி போடானே. லேட் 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 இல்லாம லேட்டஸ்டாக வாடானே. தக்கிட்ட தக்கதி நீ தாளந்தான், தோம் தரிக்கிட்ட மேலந்தான். தக்கிட்ட தக்கதி நீ தாளந்தான், தோம் தரிக்கிட்ட மேலந்தான். ஸ்பீடு ஸ்பீடு வேணும், ஸ்பீடு காட்டி போடானே. லேட் லேட் இல்லாம லேட்டஸ்டாக வாடானே.
Hey, who is this Ani? Hey, who is this Ani? Hey, who is this? Who is this? Who is this? Ani? Who is this Ani Singer?
உங்க ஆயா.
On the floor.
நாளை என்றும் நம் கையில் இல்லை, நாம் யாரும் தேவன் கை பொம்மைகளே என்றால் கூட போராடு நண்பா, என்றைக்கும் தோற்காது உண்மைகளே. உசைன் போல்ட்டை போல் இல்லாமல் ஓடு, கோல்டு தேடி வரும். உந்தன் வாழ்வும் ஓர் ஒலிம்பிக்கை போலே வேர்வை வெற்றி தரும். நாங்கள் ரிஷியும் இல்லை ஓர் குஷியில் சொன்னோம், புடிச்சா புடிடா. எதிர் நீச்சல் அடி வென்று ஏத்து கொடி அடஜாலி நம்ம வாலி. எதிர் நீச்சல் அடி என்று ஏத்து கொடி, அடஜாலிய வாலி சொன்னபடி. எதிர் நீச்சலடி என்று ஏத்து கொடி, அடஜாலிய வாலி சொன்னபடி.
வாடா மச்சி அடிச்சு பார்க்கலாம் எதிர் நீச்சல். Yo, yo, honey singer. I'm going down, baby. Deep down to the south. Uh, ஒன்னு ரெண்டு மூணு उठा ले अपना फोन, बज रही है तेरी baby Kolaveri tune. From Mumbai to Marina, Asin से लेके करीना, सबके B B M पे ping. Hey, who is this? Hip Hop Tamizha. Welcome to Chennai. எங்க ஊரு இந்த ஊருக்குள்ள நாங்க தாறு மாறு. ஃபர்ஸ்ட் வாத்தி யாரு, அப்புறம் சூப்பர் ஸ்டார், கவிதைக்கு யாரு, பாரதி யாரு, இங்கிலீஷ் படத்துல This is இது தமிழ் படம், அதனால எங்க கிட்ட வச்சுக்கிட்ட அவ்வளவுதான். இங்கிலீஷ் பேசினாலும் தமிழண்டா. மச்சி, are you ready? மச்சி, are you ready? மச்சி, are you ready? மச்சி, are you ready?
எதிர் நீச்சலடி வென்று ஏத்து கொடி, அடஜாலி நம்ம வாலி.
Bring that fucking beat
எதிர் நீச்சலடி வென்று ஏத்து கொடி, அடஜாலிய வாலி சொன்னபடி. எதிர் நீச்சலடி வென்று ஏத்து கொடி, அடஜாலிய வாலி சொன்னபடி. எதிர் நீச்சலடி வென்று ஏத்து கொடி, அடஜாலிய வாலி சொன்னபடி. எதிர் நீச்சலடி வென்று ஏத்து கொடி, அடஜாலிய வாலி சொன்னபடி.
அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லு, இவனோட தில்லு பொய்க்காது. எதிரைய கொல்லு இமயத்தை வெல்லு, உனக்கு ஒரு எல்லை கிடையாது. யாரோ யாரிவனோ ஒரு நீரோ தீயோ யார் அறிவார், ஆளும் வேறிவனோ அதை அசைத்து பார்க்க யார் வருவார்?
அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லு, எதிரைய கொல்லு இமயத்தை வெல்லு. அஞ்சுவது மடம் எஞ்சுவது திடம், அஞ்சு விரல் தொடுமே ஆகாயம். வெட்டி விடு வினை எட்டி விடு உனை, உன்னுடைய துணைய முந்தானை.
இவன் ஒரு அதிசய புலி, இவன் இருபது நகங்களும் புலி, அது அறிந்திடும் பகைவனின் வலி.
ஓஹோ,
தனியொரு மனிதனின் படை, அதில் எழுவது விடுதலை விடை, அது மழை வெயில் இரண்டுக்கும் குடை.
ஓஹோ, ஏறு முன்னேறு, இது கரையே இல்ல காட்டாறு, ஓடு முன்னோடு, ஒரு வெற்றி என்பது கண் கூட.
ஏன்னா வந்து இதுல வந்து இந்த சின்ன குழந்தைங்க, ஆறு வயசு எட்டு வயசு குழந்தைங்க வந்து ஒரு உலக சாதனை படைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா இன்னைக்கு அவங்க உக்காந்துருந்த பொசிஷன் மச்ச மச்சாசனா அண்ட் பூர்ண கும்பாசனா, புஜங்காசனா, மச்சாசனா அண்ட் பூர்ண புஜங்காசனா. ஏன்னா வந்து பார்த்தோம்னா அந்த குழந்தையோட நெக் வந்து கீழே ஃபோல்ல இருக்கு, ரெண்டாவது குழந்தை வந்து கால்ல தலையில தாங்கி இருக்காங்க. சோ வந்து பார்த்தோம்னா இவ்வளோ எல்லா நரம்புகளும் வந்து ஒரு செயல்பாட்டோட ஒரு புள்ளியில மிட் பாயிண்ட் வைக்கிறது அப்படிங்கறத வந்து இந்த குழந்தைங்க இன்னைக்கு நிலைநிறுத்தி காட்டி இருக்காங்க. ஏன்னா நம்ம எவ்வளவோ பெரியவங்க இருந்தாலும் நம்ம ஒரு ஒரு விஷயத்த அந்த மிட் பாயிண்ட்ல கொண்டு வந்து வைக்கிறதுங்கிறது கஷ்டமான ஒரு விஷயம். ஆனா இன்னைக்கு அந்த ரெண்டு சின்ன குழந்தைங்க அது அழகா வந்து ஒரு ஃபுல் கான்சென்ட்ரேஷனை எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் கொடுத்தாலும் நாங்க எங்களோட வில் பவரை காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாமினாவா வந்து இன்னைக்கு அதை காட்டி ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டே பண்ணியிருக்காங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ் டு குட்டீஸ். ஸோ இன்னைக்கு அவங்கள வந்து எங்களுடைய நோபல் ரெக்கார்ட் சார்பா அங்கீகரிச்சு இன்னைக்கு உலக சாதனையாளர்கள் அப்படிங்கிற விருதை நாங்க வழங்குறோம். அது என்னுடைய அபிஷியல் அக்கௌண்ட்டை நான் உங்களுக்கு சொல்றேன். Tamilani Muruganandam and then K. Shivani. Sri Success Academy student of uh, Tamilini Muruganandam and then Shivani performed Shivanya performed a world record for a World Health Day in the title of Yoga for Health. To make awareness for a public through Yogasana poses for twenty minutes and twenty-four seconds. Consider it as a new world record. Our registered number Our register number thirty-one forty-six and thirty-one forty-seven. And congratulations to us. Today onwards, both are in that world record holders for our recognized to Noble World Records. மேல போடு பாப்பா. அவங்க பேரண்ட்ஸ்
நீங்க நீ மேம் கிட்ட சொல்லுங்க.
So congratulations. Record பண்ணதுல வாய் பேச்சு வரல. அதுல அவ்வளோ மாத்திரம் எனக்கு ஜாடை சொல்லி எனக்கு அவ்வளோ இதுலயும் வந்து ராகலை பண்ணி கொடுத்து இப்போ வாய் வர மாட்டேங்குது. கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
நீதான் தெரியுது.
ஏன்னா அவங்க அந்த ஃபீல்.
பேச சொல்லு.
Hello everyone, I am Tamilani Muruganan, studying first standard. I am learning yoga in Sri Success Academy. Today I have done world record in the field of yoga.
To create awareness.
To celebrate World Health Day, to create awareness about health. I feel so happy about it. Thank you so much for the given opportunity given to me. வாழ்க வளமுடன். Thank you Thank you everyone.
பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரோஷினா. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கின்றேன். எனது எனது அம் பரிமளா அம்மா பெயர் ப பரிமளா அம்மா. எனது அம்மா ப- பரமேஸ்வரி. அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே நான் நன்றி சொல்கிறேன். அவங்களால தான் நான் இந்த ஸ்டேஜுக்கு வந்தேன்.
ஓ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
அவங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி சரி விடு விடு, பேசு பேசு
சரி, நீ பேசு, நீ பேசு, நீ பேசு,
பேசு
நீ பேசு.
சரி, எப்படி ஃபீல் பண்ற? வேர்ல்ட் ரெக்கார்ட் அச்சீவ் பண்ணது அது சொல்லு, அது சொல்லு.
எப்படி ஃபீல் பண்ற பேசு. அதை மட்டும் ஃபீல் பண்ண சொல்லு, சிரிச்சுட்டே சொல்லு.
ஆ சொல்லு சொல்லு, ஹாப்பியா சொல்லுங்க.
இந்த அவார்ட் வாங்கினது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
World record.
நான் இவ்வளோ நேரம் பண்ணணும்னு நினச்சி கூட பார்க்கல.
சரி, ஓகே, குட் குட். Thanks சொல்லுங்க.
நீ நல்லா ஹாப்பியா இருக்க.
ஹாப்பியா இல்லை, எல்லாருக்கும் thanks சொல்லணும்.
ஹாப்பியா இருக்கேன்னு சொல்லு.
ரிலாக்ஸ் பண்ணணும், thank பண்ணணும். சொல்லுங்க மீடியா. ஆ ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வந்துட்டு thank பண்ணணும். ஏன் அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு கடவுளுக்கு நன்றி. கடவுள் நினச்சாதான் நம்ம எல்லாம் பண்ண முடியும். Thank பண்ணிட்டு வாழ்த்து சொல்லுங்க. சரி
Thank you, Miss Ma'am.
சரி, பாரு.
ஐயோ போச்சு, உன்னை பார்க்க வந்தவங்களும் கூட சேர்ந்து அழறாங்க. அழக்கூடாது சரியா?
இல்ல சீரியஸ்லி ஆக்சுவலி அவ பாதியே விட்டுருவாளோன்னு நான் கொஞ்சம் ரொம்பவே பயந்தேன்.
இல்லை, அவளுக்கு ஆக்சுவலி உடம்பு சரியில்லை.
உடம்பு சரி.
அதனால நான் ரொம்ப பயந்தேன். ஆக்சுவலி இவளோட will power பார்த்ததுக்கு அப்புறம் நான் ஒரு ஸ்டெப் எடுத்தா அதில் ட்ராப் பண்ணக்கூடாது, கண்டினியூஸாக போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது இந்த சின்ன குழந்தை மூலியமா இன்னைக்கு நான் ஒரு லெசன் கற்றுக்கிட்டேன். Thank you so much.
Good, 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 good. Okay, பண்ணி நீ அச்சீவ் பண்ணிட்ட. இதுக்கப்புறம் எல்லாமே அச்சீவ்மெண்ட் தான். ம் குழந்தைங்க வந்து சத்தமாக பேசுனீங்கன்னா தான் மீடியாவில் கேட்கும்.
அனைவருக்கும் வணக்கம். என் குழந்தை இந்த அளவுக்கு பண்ணுவாங்கிறது வந்து பரிமளா மேடம்னால மட்டும்தான் முடியும். அவங்க என் குழந்தை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது.
அவ்வளோதானா?
எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் பொண்ணு வந்து ஸ்டடீஸில் வந்து எப்பயுமே ஃபஸ்ட்டு தான். அதே மாதிரி மற்ற விஷயத்துலையும் ஃபஸ்ட்டாக கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் வந்து இவங்க கிட்ட கேட்டேன். இவங்களும் வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க பரிமளா மேமும். அதனால தான் நாங்கள் வந்து இந்த சாதனையை வந்து பண்ண முடிஞ்சது. ரொம்ப thanks. Thank you ma'am.
அக்கா, thank you.
Next இருக்கிற மாதிரி ரெக்கார்ட்
அடுத்து நீங்க எல்லாருமே ரெக்கார்ட் ஹோல்டர்ஸாக அச்சீவ் பண்ணிடணும், ஓகேவா?
பண்ண தானே போகிறோம் ஜூன்ல இல்லை? எஸ், அதே are taking practice please.
வணக்கம். நம்மளுடைய ஆத்தூர்ல ஸ்ரீ சக்சஸ் அகாடமி, அதாவது இன்னைக்கு வந்து உலக ஹெல்த் டே, அதை முன்னிட்டு இன்னைக்கு அவங்களுடைய குழந்தைகளை வந்து யோகாசனஸ் பண்ண வச்சிருக்காங்க. ஏன்னா உடற்பயிற்சிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுல வந்து நம்மளுடைய சக்சஸ் ஸ்ரீ சக்சஸ் அகாடமி வந்து ஒரு பெரிய முயற்சி எடுத்திருக்காங்க. First standard and second standard குழந்தைங்க வந்து இன்னைக்கு வந்து யோகாசனத்துல மச்சாசனா அண்ட் then பூர்ண புஜகாசனா வந்து பண்ணியிருக்காங்க. இதுல வந்து பார்த்தோம்னா ரெண்டு பேருமே இருபது நிமிஷம் இருபத்தி நாலு செகண்ட்ஸ் வந்து ஸ்டெமினா குறையாம அதே ஒரே பொசிஷன்ல இருக்கிறதா இன்னைக்கு பெரிய சேலஞ்ச். அதை வந்து ரெண்டு குழந்தைங்களுமே அழகா முறியடிச்சிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு குட்டி குழந்தைங்களால இவ்வளவு ஒரு ஸ்டாமினாவோட இருக்க முடியுங்கிறத அவங்களுடைய will power and mind கெப்பாசிட்டியோட நிரூபிச்சு காட்டியிருக்காங்க. இந்த இடத்துல பார்க்கக்குள்ள நம்ம குழந்தைங்க வந்து வழக்கமா விளையாடுறது மொபைல் கேம்ஸ் அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த இடத்துல உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம். குழந்தைகளுக்கு அவங்களுடைய ஸ்டாமினா லெவலை காட்டணும் அப்படிங்கிறதையும் வந்து ஹைலைட்டா கொண்டு வந்து இன்னைக்கு அந்த ரெண்டு குழந்தைங்களுமே நிரூபிச்சிருக்காங்க. இந்த அவங்களுடைய திறமைகளை பாராட்டி நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ்ல இருந்து அவங்களுக்கு உலக சாதனையாளர்கள் அப்படிங்கிற பட்டத்தை வந்து நான் வழங்கியிருக்கேன். Editorial board director Hemalatha.
உலக நல தினத்திற்காக நம்ம அகாடமி, நம்ம ஸ்ரீ சக்சஸ் அகாடமி மாணவர்கள் வந்துட்டு உலக சாதனை பண்ணியிருக்காங்க. அந்த உலக சாதனையை பாராட்டி நம்ம ஸ்ரீ சக்சஸ் அகாடமி சார்பாக அவங்களுக்கு வந்து இந்த கோப்பையை நாங்கள் பரிசாக கொடுக்குறோம். ஆஹ் Shivanya, congratulations. Tamizhazhi.
Thank you.
To honor Missus Hemalatha ma'am, Noble World Record uh, Board Director, uh, behalf of Sri Success Academy, now we are going to honor her.
Thank you.
Ma'am, அது வந்து சின்ன Decoration தான்.
Thank you so much. இல்ல, இது போதும்.
Uh, a small gift from our side.
Thank you.
So happy. You all and thank you.
Thank you. And வந்து நம்மளோட சக்சஸ் அகாடமில பாத்தீங்கன்னா எல்லா விஷயமே கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் மிஸ் மிஸ்ஸஸ் பரிமளா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டு சிக்ஸ்டீன் இயர்ஸ் எல்லா ஃபீல்டுமே சாதிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடியவங்க. எங்க நோபல் ரெக்கார்ட்ல ஒரு அஜுடிகேட்டரா அவங்களை நாங்க வச்சிருக்கோம். ஸோ நீங்க உலக சாதனை படைக்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா மிஸ்ஸஸ் பரிமளா மேம் நீங்க அப்ரோச் பண்ணலாம். அவங்க உங்களுக்கு நல்ல சப்போர்ட் செஞ்சு கொடுப்பாங்க.
மூலமா அந்த குழந்தைங்களுடைய எக்ஸ்ட்ரா திறமைகளையும் வெளிக்கொண்டுட்டு வரணும் அப்படின்றது தான் நோக்கமா நம்ம வச்சிருக்கோம்.
Thank you.
அதனால தான் every one is an achiever. வளர்ற குழந்தைங்க அத்தனை பேருமே சாதனையாளர்கள் தாங்க. நம்ம அகாடமியில ஓவியம், வண்ணம் தீட்டுதல், கையெழுத்து பயிற்சி, ஸ்போக்கன் இங்கிலீஷ், அபாக்கஸ், யோகா, இது இது மட்டும் இல்லாம அவங்களுக்கு கணித திறனை வளர்க்கக்கூடிய வேக கணிதம், வேத கணிதம், இந்த மாதிரி நிறைய விஷயம். அகாடமிக்கு வாருங்கள், சாதனை படைப்போம், சரித்திரம் உருவாக்குவோம்.